அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே உங்களை சந்திப்பதில் உள்ளபடியே கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படட்டும், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த நாளிலே வேதத்திலிருந்து ஒரு பரிசுத்தவானை நாம் தியானிக்க போகிறோம். இந்த நாளில் ஒரு தலைப்போடு கூட நான் உள்ளே செல்ல விரும்புகிறேன். கண்டிப்பாக தொடர்ச்சியான சில செய்திகள் வரும், கவனித்துக் கொள்ளுங்கள். ஏன் தாமதம்? வாக்குத்தத்தங்கள் ஏன் தாமதம்? ஏன் தாமதம்? வாக்குத்தத்தங்கள் ஏன் தாமதம்? வேதத்திலே முதல் முதல் ஒரு மனிதனை தேவன் அழைத்தார், அபிரகாம். அபிரகாம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம், ஆதியாகமத்தின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு விட்டு புறப்பட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ. முதல் முதல் ஒரு மனிதனை கர்த்தர் அழைத்து ஒரு கூட்ட ஜனமாக அவர்களை பெருக்கெடுத்து அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக தீர்மானித்த ஒரு மனிதன். இந்த மனிதனுக்கு வயது எழுபத்து ஐந்து கர்த்தர் அழைக்கும் போது. கர்த்தர் அந்த மனிதனை நான்காம் வசனத்தில் வாசிக்கிறோம். கர்த்தர் ஆபிராமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான், லோத்தும் அவனோடு கூட போனான். ஆபிராம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது எழுபத்தைந்து வயது உள்ளவனாயிருந்தான். இந்த மனிதன் முதல் வாக்குத்தத்தத்தை பெறும்போது வயது எழுபத்தி ஐந்து. வாக்குத்தத்தம் தகப்பன் வீட்டை விட்டு வெளியிலே ஏறும்போது, கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்த போது வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டான். வாக்குத்தத்தம் நிறைவேறினதா? இல்லை. என்ன வாக்குத்தத்தம்? ரெண்டு மூன்று நான்கு வசனங்களை வாசிக்கிறேன். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றான். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். புறப்பட்டு போனதுனால, கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்ததுனால கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். வாக்கு தத்தங்கள் நிறைவேறவில்லை. வாக்கு தத்தங்கள் நிறைவேறவில்லை. ஏழாம் வசனத்திலே கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார். அப்பொழுது அவன் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டினான். இப்பையும் அவனுக்கு ஒரு சந்ததி பிறக்கலை, வாக்குத்தத்தம் நிற நிறைவேறல. தொடர்ந்து அவனுடைய பிரயாணங்கள் தொடர்ச்சி தொடர்ச்சியாக முன்னேறி செல்லுகிறது. பதிமூன்றாம் அதிகாரத்திலே பதினான்கு பதினைந்து வசனங்கள்ல அங்கேயும் கர்த்தர் இடைபடுகிறார்.
சோதோமின் ஜனங்கள் பொல்லாதவர்களும் கர்த்தருக்கு முன்பாக பாவிகளுமாயிரு பாவிகளுமாயிருந்தார்கள். லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கையும் தெற்கையும் கிழக்கையும் மேற்கையும் நோக்கிப்பார். நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன். ஒரு ஒருவன் பூமியின் தூளை எண்ணக்கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும். எனக்கு இருக்கிற தேவஜனமே, கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடினாலே வாக்குத்தத்தங்களை பெற்ற ஆபிரகாமுடைய வாழ்க்கையில எழுபத்தைந்து வயதுல வாக்குத்தத்தம் பெறுகிறான். வாக்குத்தத்தம் நடக்கலை. ஒருவேளை உங்க வாழ்க்கையில வாக்குத்தத்தங்களை பெற்ற நீங்கள் இன்னும் தாமதிப்பது தாமதிக்கிறதே தாமதிக்கிறது என்ற கேள்விகள் உங்களிடத்துல அநேகமாக இருக்கலாம். ஆண்டவர் தான் இந்த வசனம் சொன்னார், ஆண்டவர் தான் இந்த வார்த்தையை நம்ப பண்ணினார், ஆண்டவர் தானே இந்த வாக்கு கொடுத்திருக்கிறார், ஏன் தாமதம் என்ற எண்ணங்கள் நமக்கு அநேகம் இருக்கலாம். பனிரெண்டாம் அதிகாரத்திற்கும் பதிமூன்றாம் அதிகாரத்திற்கும் சில வித்தியாசங்களை நான் காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். பனிரெண்டாம் அதிகாரம் இனத்தையும் தகப்பனையும் தன் வீட்டையும் விட்டு வரக்கூடிய ஒரு அனுபவம். பதிமூன்றாம் அதிகாரம் லோத்தையும் ஆபிரகாமையும் பிரிக்கக்கூடிய அனுபவம். லோத்தும் ஆபிரகாமும் அங்கு பிரிந்து விடுகிறார்கள். காரணம், கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதிப்பதற்கு அந்த ஆசீர்வாதத்துக்கு லோத்து பாத்திரவான் இல்லைன்னு கிடையாது. காரணம், ஆபிரகாமுடைய கண்கள் எல்லாம் வானத்தை நோக்கி பார்க்கிறது, லோத்தின் கண்ணெல்லாம் கீழே பார்க்குது. ஆபிரகாம் வானத்தை நோக்கி பார்க்கிற அனுபவங்களை உடையவன், கர்த்தரை நோக்கி பார்க்கக்கூடிய அனுபவங்களை உடையவன். லோத்துவின் கண்கள் செழிப்பை பார்க்கக்கூடிய அனுபவங்களை உடையவன். அவன் தன் மந்தையின் மீது கவனமாக மந்தையை போஷிக்க வேண்டும் என்பதற்காக செழிப்பை பார்க்கிறான். ஆனா இவன் தன்னையும் தன்னுடைய சந்ததியையும் தன்னுடைய மந்தையும் போஷிப்பதற்கு கர்த்தரை நோக்கி பார்க்கிற ஒரு சுபாவம் உடையவன். இந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கையில வாக்குத்தத்தங்கள் ஏன் தாமதம் என்று சொல்லி நம்ம தொடர்ந்து நம்ம தியானிக்க போகிறோம். சில வார்த்தைகள் ஏன் தாமதம்? பன்னிரெண்டாம் அதிகாரத்துல கர்த்தர் பேசுறார். பதிமூன்றாம் அதிகாரத்துல லோத்து பிரியிறான், ரொம்ப வலிதான். லோத்து தன்னை விட்டு பிரிஞ்சு போகிறான். எட்டாம் வசனத்துல வாசிக்கிறோம், ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர்கள். பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல அவருடைய புலம்பல் இப்படியாக இருக்கிறது. அவர் சொல்லுகிறார் லோத்தை பார்த்து, லோத்து முடிவெடுக்கிறான், நான் பிரிந்து போகிறேன் என்று சொல்லி. ஆபிரகாம் நீதிமானா? ஆம் நீதிமான். லோத்து நீதிமானா? ஆம் நீதிமான். நீதிமானா இருந்தபடினால்தான் சோதோம் கொமோராவின் அழிவிலிருந்து தப்புவிப்பதற்கு காரணமாக இருந்தது.
ஆனா நீதிமானாகிய ஆபிரகாம் ஆசீர்வதிக்கப்பட்டானா? நீதிமானாகிய லோத் ஆசீர்வதிக்கப்பட்டானா? நீதிமானாகிய ஆபிரகாமை கர்த்தர் தெரிந்து கொண்டாரா? நீதிமானாகிய லோத்தை கர்த்தர் தெரிந்து கொண்டாரா? ஒருவேளை உங்களை விட்டு சில மனிதர்கள் பிரியலாம், சில உறவுகள் பிரியலாம், நல்லவங்க தானே அப்படின்னு நம்ம நினைப்போம். நான் ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க, நீங்க வானத்தை பார்க்குற பழக்கம் இருந்தால், அதாவது கர்த்தரை பார்க்கக்கூடிய பழக்கம் உங்களுக்கு இருக்கும் என்றால் சில மனிதர்களை கர்த்தர் பிரிக்க தான் செய்வார். பூமியை பார்க்கக்கூடிய மனிதர்களை, உலக சிநேகத்தை விரும்பக்கூடிய மனிதர்களை உங்களை விட்டு கர்த்தர் பிரிக்க தான் செய்வார். தாமதம் ஏன்? சிலரை கர்த்தர் உங்களை விட்டு பிரிப்பதற்கு. என்னை கேட்கிற தேவஜனமே, மூன்று அனுபவங்களிலிருந்து ஆபிரகாமை கர்த்தர் பிரித்தார். ஒன்று இனத்தையும் ஜனத்தையும், ரெண்டு லோத்தை பிரித்தார், மூன்று ஆகாரை கர்த்தர் பிரிக்கிறார். இன்றைக்கு ஒருவேளை ஆகாராகிய சுய சித்தத்தை உங்களை விட்டு எடுத்து போடலாம், சுய விருப்பத்தை உங்களுக்கு இருந்து கர்த்தர் எடுத்து போடலாம், விரும்பக்கூடிய லோத்தை கர்த்தர் எடுக்கலாம், இனத்தையும் ஜனத்தையும் நீங்கள் ஒருவேளை இழந்திருக்கலாம். தேவஜனமே, சில இழப்புகள் கர்த்தருடைய ஆசீர்வாதத்திற்கு வித்திடும் என்பதை நீங்க மறந்துடாதீங்க. கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு ஏதுவாக அது இருக்கும் என்பதை மறந்து விடாதீங்க. கர்த்தர் அனுமதிக்காமல் நம்முடைய வாழ்க்கையில ஒரு இழப்பும் வராது. ரோமர் எட்டு இருபத்தெட்டுல நாம வாசிக்கிறோமே, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பவர்களுக்கு சகலமும் சகலமும். சில மனிதர்களை உங்களை விட்டு பிரிக்கிறாரா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஏன் தாமதம்? சிலரை பிரிப்பதற்கு தாமதம். கண்களை மூடி ஜெபிப்போமா? கர்த்தர் அந்த நாளில் நம்மோடு இடைப்பட்ட இந்த வேத வசனத்தின் மூலமாக கண்களை மூடி ஜெபிப்போம். யாவரும் கண்களை மூடுவோம். நல்ல தகப்பனே, நாங்கள் துதிக்கிறோம், நாங்கள் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். இந்த நாள் நாங்கள் தியானித்தோமே, ஆபிரகாமுடைய வாழ்க்கையில ஏன் தாமதம்? தொடர்ந்து நாங்கள் தியானிக்க இருக்கிறோம். ஏன் தாமதம்? எங்கள் வாழ்க்கையில சில மனிதர்களை விட்டு பிரியும் போது வாக்குத்தத்தங்கள், தன் இனத்தையும் தகப்பனையும் விட்டு பிரியும் போது வாக்குத்தத்தம் கொடுத்தீங்க. லோத்து பிரிந்து போகும்போது வாக்குத்தத்தங்களை நீங்கள் கொடுத்தீங்க. ஆண்டவரே, வாக்குத்தத்தம் வாக்குத்தத்தமாகவே ஒரு வேளை இன்றைக்கு இருக்கும் என்றால் தொடர்ந்து நாங்கள் இந்த சத்தத்துக்கு செவி கொடுக்கிறவர்களாக அதை நிறைவேற்றுகிறதற்கு எங்களை அர்ப்பணிக்க இந்த நாளில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் மகிமையடைங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.